Hello friends, நம்ம வந்து நவ திருப்பதி ஸ்தலம் சீரீஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி இப்போது Nava Tirupati ஸ்தலத்தில் இப்போ நம்ம ரெண்டாவதாக வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வழிபட்ட ஸ்தலம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குபேரனுக்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வந்து படி அளந்திருக்கார் அப்படின்றாங்க. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த கோயிலுடைய சிறப்புகள் எல்லாமே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு பெருமாளை தரிசனம் முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த Nava Tirupati சீரீஸில் இப்போ நம்ம ரெண்டாவதாக வந்து பார்க்க வந்திருக்க கோவில் வந்து செவ்வாய்க்கு ஸ்தலமாக கருதப்படுது. மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சைனத்தில் நமக்கு அருள் பாவிக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு சைனத்தில் நம்ம பெருமாளை பார்த்தோம். இப்போது இங்கே வந்து குபேரனுக்கு படி அளக்கிறார். குபேரன் தான் எல்லாருக்கும் படி இருப்பான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே குபேரனுக்கே இங்கே பெருமாளே படி அளந்திருக்கார். அதாவது நம்ம கையை விட்டு போன எல்லா விஷயமும், அது ஒரு பொருளாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், என்னென்னா இருந்துட்டு போட்டோம், அது எல்லாமே இங்கே வந்து நம்ம இந்த பெருமாளை வழிபட்டோம்னா திரும்பவும் நம்ம கைக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஸோ அதனால் இந்த கோவிலை வந்து இங்கே இருக்க பெ பெருமாளை தரிசிக்கணும். சரிங்களா? இன்னும் இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு, ஸ்தலி இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். சரி மாமா.
உண்ணும் சோர் பருகனே தின்னும் வெற்றிலையெல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றென்று கண்கள் நீர்கள் மல்கி மண்ணில் உள்ளவன் சேர் வளமிக்கவன் போர் இனவினவே திண்ணமும் இளவான் புகுமுகோர் திருக்கோளூர் என்று நம்மாழ்வார் மங்களாசாசனம் பெற்ற சன்னதி. பெருமாள் திருநாமம் நிட்சேப வைத்தன்னு பேர தமிழில் வைத்தமாநிதின்னு திருநாமம். பார்வதியின் சாபத்தினாலே தன்னுடைய நவநிதியெல்லாம் இழந்து குபேரன் சுமப்படுறார். அவர்கிட்ட இருக்கிற நிதியெல்லாம் அவரை விட்டு மறைஞ்சு இந்த பெருமாள்கிட்ட வந்து தஞ்சமடைகிறத, இந்த நவநிதியெல்லாம் எங்கே இருக்குன்னு தன்னுடைய இடதுகையினால் உள்ளங்கையில் அஞ்சனங்கிற மை போட்டு உள்ளங்கையில் பார்க்குறார். நவநிதியெல்லாம் தேடி காப்பாற்றுறார்.
நவநிதியெல்லாம் தேடி காப்பாற்றுறதுனால வைத்தமாநிதின்னு பேர். குபேரன் பார்வதியை குடித்து தபஸ் பண்ணி நான் தவறான எண்ணத்தில் உங்களை சேவிக்கலை, அதனால் என்னுடைய சாபத்தை திரும்பி வாங்கிக்கணுங்கிற அதுக்கு ஒரு வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருக்கோளூருங்கிற கஷேத்திரத்தில் வைத்தமாநிதிங்கிற பெருமாள் உன்னுடைய நிதி மேலே நிதி சயனமாக படுதுன்றிருக்கார், காப்பாற்றுறார். அவர்கிட்ட போய் நீ பிரார்த்தனை பண்ணி உன்னுடைய நிதியை வாங்கிக்கோன்னு பார்வதியை வழி சொல்கிறார். உடனே இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து தாமிரபரணி தீர்த்தத்தில் தீர்த்தமாடி ஒரு மண்டலம் இந்த பெருமாள்கிட்ட கைங்கரியம் பணிவிடைகள் செஞ்சு எனக்கு நிதி வேணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ண இடம் குபேரம் பிரார்த்தனா ஸ்தலம். குபேரனுடைய பக்திக்கு மெச்சி பெருமாள் மரக்கால்னால நவநிதியில் கொஞ்சம் நிதியை அளந்து கொடுக்குறார் குபேரனுக்கு. இந்த அந்த நிதியை அளந்து வாங்கிட்டு போய் தான் திருவேங்கடமுடையார் திருக்கல்யாணத்துக்கு கடன் கொடுக்குறார். நிதியை அளந்து கொடுத்ததுனால வைத்தமாநிதின்னு பேர். பெருமாள் மரக்காலில் தலைக்கு வச்சுட்டு படுத்துட்டு இருப்பார். தான் இங்கே விசேஷம். திருவடியில் தாயார் இருக்க மாட்டார், நாபிக்களத்தில் பிரம்மா இருக்க மாட்டார். பெருமாளுக்கு சங்கு சக்கரம் உண்டு, ஆனந்த மூலவருக்கு சங்கு சக்கரம் கிடையாது. விசேஷமான ஏகாந்தமாக நம்ம எப்படி ஆற்றுல படுத்துட்டு இருப்போமோ அதேமாரி சயனிச்சுருக்கார். அதனால் நம்மளுடைய பிரார்த்தனை ஆத்மார்த்தமாக ஒரு ஐதீகம். குபேரம் பிரார்த்தனாஸ்தலம். நம்மாழ்வார் கண்ணன்னு பாடுறதுனால கண்ணன்னு ஒரு திருநாமம் இருக்குது. நம்மாழ்வாரால் பாடற்பெற்ற ஸ்தலம். பன்னிரெண்டு ஆழ்வாரில் மதுரகவி ஆழ்வார் இந்த ஊரில் பிறந்த ஆழ்வார். நம்மாழ்வாரை பேசி வைத்த ஆழ்வார் இவர். பன்னிரெண்டு ஆழ்வாரில் ஒரு ஆழ்வார். அவதார ஸ்தலம் இது. Nava Tirupati யில் எட்டாவது திருப்பதி. நவக்கிரகங்களில் அங்காரக கஷேத்திரம். எப்படி ஒரு ஒரு ஜாதகனுக்கு நிதி சேருதோ, செவ்வாய் உச்சத்தில் இருந்தால் தான் நிதி சேரும். ஒரு நிதியை பாதுகாக்கிறதுனால செவ்வான்னு பிரிச்சிருக்காங்க. இப்போ விசேஷமான க்ஷேத்திரம். திவ்ய க்ஷேத்திரத்தில் அறுபதாவது திருப்பதி, Nava Tirupati யில் எட்டாவது திருப்பதி, திருக்கோளூருங்கிற க்ஷேத்திரம்.
சரி,
வைத்தமாநிதி பெருமாள், குமுதவல்லி, கோளூர்வல்லி தாயார் விசேஷமான தாயார். திவ்ய க்ஷேத்திரம்.
கோயிலுடைய நடத்திறப்பு மாமா, கோயில் நடத்திறப்பு நடத்திறப்பு நடைத்திறப்பு.
நட நடத்திறப்பு நித்தியபடி நடத்திறப்பு வந்து காலையில் ஏழரை டு பன்னெண்டரை, பன்னெண்டரைக்கு நட சாத்திடுவார். சாயந்தரம் நாலரை டு எட்டு.
சரிம்மா. அடியனுடைய திருநாமம் மாமா?
ஸ்ரீனிவாசன்.
சரி மாமா, அடியன் மாமா.
ஃபோன் நம்பர் வேணும்னாலும் குறிச்சிக்கலாம் நீங்கள்
கண்டிப்பாக மாமா. அப்படியே நீங்கள் சொல்லிடுங்க, இதிலே சொல்லிவிடுங்க.
அப்படின்னு சொல்லிடுவா.
ஆ
இரு எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது பதினொன்று தொண்ணூற்றி மூணு இருபத்தி ரெண்டு.
சரி மாமா, அடையன் மாமா. அடையன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கோவிலுடைய சிறப்புகளும் ஸ்தல வரலாறும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த Nava Tirupati சீரியஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்ச லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கலாம், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சுருங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் சேரும். சரிங்களா? அடுத்த விளாக்ல பார்க்கலாம். See you, bye bye.